Don't drink and drive. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் நண்பர்களே. வாங்க போகலாம்.
இந்த தெலுங்கானா பார்டர் ஆர்டிஓலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கானாவுடைய சிஎம் அதெல்லாம் தூக்க சொல்லிட்டாங்க. சில ஒட்டி வச்சிருக்கு, 22ஆம் தேதி எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டி வச்சிருக்கிறாங்க. இதுதான் எடுத்தாச்சே, நமக்கு இதுக்கு மேலே என்ன கவலைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடிச்சு தள்ளுவாங்க ஓவர்லாம். அப்படி ஏற்றிட்டு வந்து வழியில் ஆர்டிஓ பார்டர்லாம் இல்லை, வழியில் நின்று பிடிச்சாங்கன்னா எவ்வளோ கேஸ் போடுவாங்கன்னு தெரியாது. அது ஏற்றது போல் பார்த்து நடந்தது. இப்போ குஜராத்தில் எடுத்தாங்க இல்லையா, குஜராத்தில் எடுத்து வழியில் டோல்கேட் நிற்கிறாங்க. ஏன்னா ஹைட் ஏற்றிட்டு வந்து கேஸ் போடாமல் தான் கண்டிப்பாக பிடிப்பாங்க. அதே போல் அங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்காக யாரும் அந்த தவறுகளை யாரும் செஞ்சிடாதீங்க, பார்த்து. இப்போ தான் ஒரு வண்டி போகுது, 14 வீலு. நம்மளுக்கு இன்னும் ஒரு வண்டி இருக்குது நமக்கு முன்னாடி. எத்தனை இடத்துல ஏற்றுவாங்கன்னு சொல்லி தெரியல. எப்படியும் குறைஞ்சது ஒரு 2 இடம் 3 இடமாவது வந்துடும். போய் ஏற்றிட்டு வரட்டும். நமக்கு எத்தனை மணிக்கு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த கண்ணாடியில் தெரியுது இல்லையா, இந்த வண்டி இப்போ கிளம்புதுங்க. ரெண்டாவது வண்டியும் கிளம்பு போகுது. மூணாவது தான் நம்மளுது. அடுத்து நெக்ஸ்ட்டு டர்ன் நம்மளுது தான். பின்னாடி ரிவர்ஸ் போகிறாங்க தெரியுதுங்களா? ஒரு மேகம் ரெண்டாவது வண்டியும் கிளம்பிருச்சு. நம்ம அடுத்தது மூணாவது போய் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கொஞ்ச நேரம் உட்காருவோம். விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட குஜராத்தில் நிறைய டிரான்ஸ்போர்ட் கம்பெனிங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனிங்க நம்ம லோடு ஏற்றுறதுக்கு வரோம் இல்லையா, அந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுங்களில் பாத்ரூம் வசதி, குளிக்கிற வசதி ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. மித்த இடத்தெல்லாம் நம்ம கேனை தூக்கிட்டு தான் ஓடணும், திருப்பி குளிக்கிறதுக்கு பங்கை தேடி ஓடணும். இது மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறைய இருக்குது. இதை மாற்றினா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும் டிரைவருங்களுக்கு. கிட்டத்தட்ட நிறைய டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுங்களில் இப்போ எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உண்மையாகவே. பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டிய இடமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் அது ஒரு கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா பாத்ரூம்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், அதை போக முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு உண்மையாகவே இங்கே வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியுது. இதுக்கு மேலேயாவது மாற்றுவாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். குஜராத்தில் ஹைவே ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒட்டி போகாதீங்க. அதே போல் முக்கியமான ஒரு விஷயம், சீட் பெல்ட். எப்பயுமே சீட் பெல்ட் வந்து இந்த பக்கம் வந்தாலே போட்டுக்கிட்டு ஓட்டுங்க. நான் எப்பயுமே சீட் பெல்ட் பைபாஸில் போகும்போது கண்டிப்பாக போட்டுக்கிட்டு தான் ஓட்டுறேன். நீங்களும் அதை கடைபிடிங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கேஸ் போடுவாங்க, இது உறுதி. டோல்கேட் நிச்சயமாக நின்று பிடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஐஎன்டி நம்பர் பிளேட் சில ஒரு 100ல் ஒரு 10 வண்டி போடாமல் நானே நிறைய பார்த்துருக்கேன். 100ல் 10 வண்டி ஐஎன்டி நம்பர் பிளேட் வந்து போடாமல் இருக்குது. அதுக்குமே கேஸ் நிறைய போடுவாங்க. அதே போல் அந்த முக்கோணம் அது இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உண்மையாகவே கேஸ்லேருந்து தவிர்க்கலாம்.
அப்படியும் கேஸ் போட்டாங்கன்னா ஓனருங்களாம் எப்படி ஏற்றுக்குவாங்க? அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம மேலே எதுவும் ஃபால்ட் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே சரி பண்ணிக்கங்க. லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்தாச்சு. குஜராத் மோர்பி டு பாண்டிச்சேரி இங்கே தான் ஏற்ற போகிறோம். பாண்டிச்சேரி தான் ஏற்ற போகிறோம். டஸ்ட்டு பிறகு கண்ணெல்லாம் வெறும் தூசியாக விழுந்துருச்சு. கூகுள் மேப் போட்டு தான் வந்தேன். வழி ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு. ரோடு ஏற்றுவாங்க ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ என்னன்னா எங்களுக்கு முன்னாடி 2 வண்டி ஏற்றி நின்றுச்சு. அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு வண்டி ஏற்றி முடிஞ்சிருக்குது. இன்னும் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஏற்றாமலே இருக்குது. இந்த ஃபேன் வேற ஆஃப் வேற ஆகவே மாட்டேங்குது. சுவிட்சு போயிட்டு இருக்கு. சுவிட்சு பர்ன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஆஃப் ஆயிடுச்சு. இருக்குதா, எரிஞ்சு போயிட்டு இருக்குதா சுவிட்சு? சூடாகி சூடாகி சுவிட்சு வேலை செய்யாமல் போச்சு. எளிமையான முறையில் சமைக்கணும் அப்படின்னா தக்காளி சோறு செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறோம். ரெஸ்ட் எடுக்கிறதா ஒரு 3 நாளாக வேலையாக இருக்குது. ஏற்றி முடிச்சிருவாங்கன்னு சொல்லி பார்க்குறேன். அந்த கண்டெய்னர் வண்டிங்களே இன்னும் ஏற்றாமல் இருக்குது. அப்படியே பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்கு முடிப்பாங்கன்னு தெரியல.
நைட்டு 7 மணி ஆகுது. இப்போ தான் லோடு ஏற்றுறதுக்காக கூப்பிட்ருக்குறாங்க. எல்லா வண்டியும் ஏற்றி முடிச்சுட்டு இப்போ கடைசியாக தான் நம்ம வந்தோம் இல்லையா? நமக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்தது வண்டிங்க. அதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஏன்னா ஒரு பாயிண்டில் தான் ஏற்றுனாங்க. ஆளுங்கள்லாம் தீபாவளிக்கு போனவங்க இன்னும் யாரும் வரவே இல்லையா வேலைக்கு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஏற்றி முடிய போகுது. இப்போ தான் நம்ம கொண்டு வந்து பக்கம் நிப்பாட்டியிருக்கோம்.
இடம் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சி. அதுக்கு வந்து தகரம் அடித்து வச்சுருக்குறோம். தகரம் நல்லா அடிச்சிட்டோம். லோடு ஏற்றுறதுக்கு இப்போ தான் விட்ருக்குறோம். டைல்ஸ் இப்போ தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆக்சில் தாண்டி இருக்கிறாங்க. இங்கே ஒரு 21 டன்னு ஏற்றணும். பின்னாடி வரைக்கும் அப்படியே கீழே மட்டமாக ஏற்றிட்டு அதுக்கு மேலே மீதி இருக்கக்கூடிய 9 டன் ஏற்றணும். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு லோடு ஏற்றியாச்சு. பின்னாடி வரைக்கும் கம்ப்ளீட்டாக 2 அட்டி, கீழே ஒரு அட்டி மேலே ஒரு அட்டி லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ தான் டோர் போட போகிறேன். ஏம்மா சரி, டோர் போட்டு கிளம்புவோம். டோர் போட்டாச்சு. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகணும், அடுத்த கம்பெனிக்கு போகணும். மேலே இன்னும் கொஞ்சம் 9 டன் ஏற்றணும். அடுத்த ஒரு கம்பெனிக்கு போவோம். Gate pass.
பாய் கேட் பாஸ் போலாமா?
நல்லா போய் முன்னாடி எடை போடணும், போகணும் 2 கிலோமீட்டர். இங்கே கம்பெனியில் இல்லை.
லோடு ஏற்றி விட்றவங்க கரெக்டாக வெயிட்டுக்கு தகுந்தது போல் ஏற்றி விட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ என்னடான்னா இன்னும் ஒரு 2 டன் வந்து கம்மியாக ஏற்றிட்டாங்க. திருப்பி கொண்டு போய் அதே கம்பெனியில் நிப்பாட்டி தூங்கிட்டு காலையில் தான் ஏற்றணும்னா ஏற்றுறவங்க போயிட்டாங்க. எடை போடுறதுன்னா அந்த கம்பெனியில் எடை மிஷின் இல்லை, வெளியே ஒரு 2 கிலோமீட்டர் வந்து தான் எடை மிஷின் எடை போட்டுக்கிட்டு போகணும். காலையில் பார்ப்போம்.
இப்போ அந்த கம்பெனிக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்குறோம். நாங்கள் ஒரு ஆசைப்பட்டா லோடு ஒரு இடம் தான் இங்கே ஏற்றிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நாம நினச்சா, நமக்கு முன்னாடி ஆண்டவன் ஒன்று நினச்சி வைக்கிறான். உனக்கு இங்கே தான் அந்த கம்பெனியில் குஜராத்தில் இந்த லோடு ஏற்றுற கம்பெனியில் தான்டா படுக்க அப்படின்னு. என்ன பண்ணுறது? சாப்பாடு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து சைடிஷாக தயிர் வாங்கிட்டு வந்து தயிர் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொண்டு போய் கம்பெனியில் நிப்பாட்டிட்டு லோடு ஏற்றுற ஆளுங்க இருந்திருந்தாங்கன்னா நைட்டே ஏற்றி முடிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். அதான் போயிட்டுருக்குறோம். இந்த கம்பெனியில எடை மிஷின் இருந்துருந்துச்சுன்னா இந்த தொல்லையே இல்லை. கம்பெனியில் இல்லாதனால தான் அங்கேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் திருப்பி வந்து எடை போட்டுக்கிட்டு திருப்பி இப்போ கம்மியாக இருக்குன்னு திருப்பி அந்த 2 கிலோமீட்டர் திருப்பி அந்த கம்பெனிக்கே போகணும். இதில் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லை, சருன்னு போயிட்டு நிப்பாட்டிக்கலாம். இது போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுது. அந்த ஜோல்டிங்கில் மெதுவாக இப்படி ரொம்பவும் ஸ்பீடாக போனோம்னு வைங்களேன், ஏதாவது டைல்ஸ் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒழுங்காகவும் பேக் பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம ஒன்று நல்லா பேக் பண்ணுங்கன்னா இவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் ஆகாது, குச் நஹி ஹோயேகா அப்படின்றாங்க. பார்ப்போம். அங்கே வேற ஒரே சத்தமாக இருக்கும், கரோன்னு மிஷின் ஓடுற சத்தம். அது நம்மளுக்கு பழகி போனது தானே சத்தம், அதனால ஒன்றும் தெரிவிக்காது. என்ன நெருப்பு எரியுது. சரி வாங்க. அரை கிலோ சிக்கன். சாப்பாடு இருக்கு, சிக்கன் மட்டும் அப்படியே தொட்டுக்கிறதுக்கு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இந்த லோடு ஏற்றி முடித்த உடனே நம்ம ஒரு பில்லு நம்ம கையில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பில்லில் ஈவே பில்லில் நம்ம வண்டியுடைய நம்பரு, போக வேண்டிய அட்ரஸ்ஸு இதெல்லாம் நம்ம சரியாக செக் பண்ணிடுவோம். இந்த ஜிஎஸ்டி கட்டுறாங்க இல்லையா, அதில் ஏதாவது ஃபால்ட்டு குறைபாடு இருந்தால் அதை நம்மளால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம கொடுத்த பில்லில் அட்ரஸ்ஸு, நம்பரு, வண்டி நம்பரு இதெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கிளம்பிடுவோம். அதை நான் வாங்கிட்டு கிளம்பி உத்தரப்பிரதேஷ் முசாஃபர் நகர் தாண்டி சாரங்பூர்னு ஒரு ஊர் வருது, சாரங்பூர். அது போகிறதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜிஎஸ்டிலேருந்து வண்டியை பிடிச்சாங்க. பிடிச்சி உங்கள் வண்டியில் பில்லில் வந்து கோளாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியை கொண்டு போய் ஜிஎஸ்டி ஆஃபீஸில் நிப்பாட்டிட்டாங்க. 3 நாள் ஆச்சு. 3 நாள் கழித்து நாலாவது நாள் 3,82,000 ரூபாய் ஃபைன் கட்டி தான் வண்டி ரிலீஸ் பண்ணாங்க.
அதனால தான் சொல்கிறது, எப்பயுமே பில்லு வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்து எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம போக வேண்டிய ஊர், ஏற்றின ஊர், அந்த அட்ரஸ்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. ஏன்னா அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய்.